ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எனக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, யாழ்ப்பாணத்தில் சாப்பிட்ற பான் எப்படி செய்யணுமென்று ஒரு வீடியோ போடுங்கண்டு. உங்களுக்கு எல்லாருக்காகவும் தான் இந்த ஒரு வீடியோ. அதுக்கு வந்து நான் பானுக்கு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சம்பளம் மீண்டின் சம்பளம் செய்திருந்தேன். நான் இந்த மீண்டின் சம்பளுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டி போட்டுட்டு தேசிக்காய் புளியும் அதோட உப்பும் சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா நல்லா இருக்கும். தக்காளி பழம் விருப்பம்னு சொன்னால் உங்களுக்கு போட்டு சாப்பிடலாம். இப்படி சாப்பிடாதாக்கள் யாருமே இருக்க மாட்டீங்க. கூடுதலாக அங்கே யாழ்ப்பாணத்தில் எல்லாருமே பான், மீண்டின் சம்பல், தேங்காய் சம்பல் கூடுதலாக சாப்பிட்டு இருப்போம். இப்போ அந்த பான் எப்படி செய்கிறேன்னு காட்ட போகிறேன். அதுக்கு வந்து நானூற்றி ஐம்பது கிராம் மாவு எடுத்துட்டு ஒரு மேசக்கரண்டி ஈஸ்ட், ஒரு மேசக்கரண்டி சீனி, ஒரு தேக்கரண்டி உப்புன்னு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் இளம் சூடான தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்து விடுங்கோ. இப்போ கொஞ்சம் எண்ணெயையும் ஊற்றிட்டு தண்ணியையும் விட்டு நல்லா குழச்சி எடுத்துட்டு ஐம்பது கிராம் பட்டரையும் சேர்த்துட்டு நல்லா மேசையில் போட்டு நல்லா உருட்டி குழச்சிட்டு இதை வந்து ஒரு மணத்தியாலம் மூடி வைக்கணும். ஒரு மணத்தியாலத்துக்கு பிறகு எடுத்து அதை வந்து நல்லா ரவுண்ட் ஷேப் ஆக்கிட்டு இப்படி இதில் நான் மடிக்கிற மாதிரி மடித்து வைங்கோ. நீங்கள் எந்த தட்டில் பான் வேக் பண்ண போகிறீங்களோ அந்த தட்டுண்ட அளவுக்கு மாவு உருட்டி எடுத்தீங்கன்னா நல்லா. இப்போ உருட்டி எடுத்த மாவை வந்து அந்த தட்டில் வச்சுட்டு மேலே கொஞ்சம் பட்டரை பூசிட்டு ஒரு ஒரு மணத்தியாலம் மூடி வச்சு நான் ஒரு மணத்தியாலத்துக்கு பிறகு அதை எடுத்து பேக் பண்ண போகிறோம். நூற்றி எண்பது பாகை சீல நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுத்து நான் இப்போ வந்து பான் ரெடி. பேக் பண்ணி எடுத்த உடனே அந்த பான் சூடாக இருக்கைக்கே மேலே கொஞ்சம் பட்டரை பூசி விடுங்கோ. பான் நல்லா சூடாக இருக்கைக்க வெட்டக்கூடாது. பானை நல்லா ஒரு அரை மணி நேரம் அப்படி ஆற விட்டுட்டு வெட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் பான் ரெடி. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா அப்படி செய்து சாப்பிடு.